ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து பௌர்ணமி அன்றைக்கி வியாழக்கிழமை மத்தியானம் லஞ்சு சமைச்சா இல்லையா, அந்த வீடியோ தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி என்ன சமையல்னால், எங்கள் வீட்டில் வந்து காரக்குழம்பு, கத்திரிக்காவும் கருணக்கிழங்கும் போட்டு தேங்காய் அரைச்சி விட்டு ஒரு காரக்குழம்பு செஞ்சுட்டேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இந்த சிவப்பு கீரை இருக்கும் இல்லையா, அந்த முளைக்கீரை மாதிரியே வந்து சிவப்பு கலர் கீரை இருக்கும். முளைக்கீரையை தான், ஆனால் இது வந்து சிவப்பு தண்டு கீரை வந்து பெருசாக இருக்கும் பாருங்கள். அந்த தண்டு கீரைன்னு சொல்லிட்டு நீட்டாக நல்லா தண்டு கூட நல்லா தடியாக இருக்கும். அதை போட்டு கருவாட்டு குழம்புலாம் கூட வைப்பாங்க. அந்த தண்டு கீரை, அதாவது இந்த முளைக்கீரை மாதிரியே சீக்கிரம் எடுத்துடுவாங்க, தண்டுலாம் பெருக்க விடுறதில்ல. அந்த கீரையை வந்து சீக்கிரமாக பறிச்சிருந்தா நம்ம வாங்குகிற சிவப்பு கீரை, அந்த கீரையோட தண்டு தான் வந்து இன்றைக்கி நான் வந்து பொரியலாக பண்ணேன். சரி, கீரை வாங்கி நான் ஒரு நாள் பொரியல் பண்ணி சாப்பிட்டேன். ஒரு நாள் பருப்பு போட்டு கடைஞ்சியும் சாப்பிட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா அந்த கீரை வந்து அந்த தண்டு வந்து ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி, நம்ம கீரைலாம் பொரியல் பண்ணி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம தேங்காய் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த பொரியல் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டு, கத்திரிக்காவும் கருணக்கிழங்கும் போட்டு ஒரு காரக்குழம்பு வச்சுருந்தேன். உண்மையிலே சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து அப்படியே பார்த்துக்கோங்க. நான் வீடியோ பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அப்படியே இப்போ காரக்குழம்பு செய்கிறதையும் பார்த்துக்கோங்க. நான் காரக்குழம்பு செய்கிறத பற்றி இப்போ சொல்ல போகிறதில்ல. இன்றைக்கி வந்து என்ன விஷயம் பேசலான்னா, இன்றைக்கி வந்து கோவிலுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன். நாமளே வந்து கோவிலுக்கு தான் கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி கிடைக்கும் தான் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது கோவமாக வருது அங்கே நடக்கிற விஷயங்களை பார்த்தா. ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நேத்திக்கு வந்து அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை அன்னைக்கு, சாரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து திருவொற்றியூர் சிவன் கோவிலுக்கு போயிட்டுருந்தேன். அதாவது அங்கே வந்து ஆதிபுரீஸ்வரர்னு பேர் அந்த சிவனுக்கு. அவர் வந்து புத்து மண்ணால் உருவான சிவன் தான். அவருக்கு வந்து வருஷம் முழுக்க கவசம் போட்டு மூடியிருப்பாங்க. வருஷத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு எடுப்பாங்க. அந்த கவசத்தை எடுத்துகிட்டு அந்த புத்து மண் தானே அந்த லிங்கம், சிவன் சிவபெருமான், அந்த புத்து மண்ணுக்கு வந்து தைல காப்பு சாத்தி வச்சுருப்பாங்க. 3 நாள் வந்து மக்கள் வந்து அந்த கவசம் இல்லாமல் அந்த சிவபெருமானை பார்க்கலாம். அதான் வந்து அந்த கோவிலோட ஐதீகம். ரெண்டாவது அந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். நிறைய புராணங்கள் உருவாயிருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து அங்கே வந்து. அப்புறம் நம்ம பட்டினத்தார் வந்து அங்கே தான் முக்தி அடைஞ்சார். ஒரு கரும்பை வச்சுக்கிட்டு அவர் வந்து ரொம்ப நிறைய ஊர்களுக்கு வந்து சிவனை பார்த்துக்கிட்டே வராரு. அப்போ வந்து அங்கே வரும்போது தான் அவர் கையில் வச்சுருந்த பேய் கரும்பு இனித்தது அப்படின்னு ஒரு புராணம் இருக்கும். அதாவது புராணம்னு சொல்ல முடியாது, அவரோட வாழ்க்கை வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அவருக்கு முக்தி கொடுத்த சிவபெருமான் சிவன் வந்து அந்த திருவொற்றியூரில் இருக்கிற ஆதிபுரீஸ்வரர் தான். அந்த கோவிலுக்கு தான் வந்து நேற்றுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் நாங்கள் வந்து மெட்ரோவில் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் வந்து போனோம். போயிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் க்யூ கிடையாது, சீக்கிரமாக போச்சு. சரின்னு உள்ளே போயிட்டோம். உள்ளே போனவுடனே பார்த்திங்கன்னா நம்ம ஜிக்ஸாக் மாதிரி லைன் விட்டுருந்தாங்க. அப்போது லைன் போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு எல்லோரும் பேசிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் வந்து போனது இத்தனைக்கும் 100 ரூபா டிக்கெட்டில் தான் போனோம். ஒரு ஆளுக்கு 100 ரூபா, அதுக்கப்புறம் 50 ரூபா டிக்கெட்டு, அதுக்கப்புறம் 25 ரூபா டிக்கெட்டு இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். திடீர்னு பிரேக் ஆகிடுச்சி. சரி ஏதோ விஷயம் போல இருக்குன்னு நினச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் கண்ணு முன்னாடியே பக்கத்தில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நேராக போயிட்டுருக்காங்க. எதுக்கு இவ்வளோ வேகமாக எல்லோரும் போகிறாங்க, அது ஒரு லைன் போல் இருக்குன்னு நினச்சா அவங்க எல்லாம் வந்து ஃப்ரீ, அதாவது விஐபி தரிசனம்னு ஒரு லைன் வச்சுருந்தான். அந்த லைனில் வந்து விஐபிங்க யாரும் அங்கே வரல. அங்கே அந்த வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, வாலண்டியராக அந்த கோவிலில் வேலை செய்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச குடும்பங்கள்லாம் அப்படியே பேட்ச் பேட்சாக போகிறாங்க. அதுக்காக நாங்கள் டிக்கெட் வாங்கி லைனில் நின்றுட்டுருக்கோம்ல, எங்களை பிரேக் பண்ணி அவங்கள விடுறாங்க. அப்புறம் கிட்ட போய் பார்த்தா இந்த வேலை நடந்துகிட்ருக்கு, இதனால தான் வந்து நமக்கு வந்து பிரேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் வந்து கோவம் வந்து திட்டி சண்டை போட்டுகிட்டே நான் வந்துட்டேன். எனக்கு சில இடங்கள்லாம் போனால் என்ன சொல்லுவாங்க, இந்த அநியாயத்தை கண்டா பொங்கும் அப்படின்னுவாங்களே, அந்த மாதிரி எனக்கு ஒரு அநியாயம்னா நான் கண்டிப்பாக கேட்டுட்டு வந்துடுவேன். நம்ம கேட்குறது அவங்க ஏற்றுக்க போகிறது கிடையாது. ஆனால் நம்ம மனசுக்குள்ளே அந்த விஷயத்தை கேட்காம வந்தோம்னாக்கா அன்றைக்கி முழுக்க ஏதோ நாம் ஏதோ கில்ட்டியாக ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். அதனால் நான் கேட்டுகிட்டே வந்துட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா, கடவுளை பார்க்குறதே வந்து நமக்கு இருக்கிற நிற குறைகள்லாம் கடவுளை பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு தான் நாமளே கோவிலுக்கு போகிறோம். ஆனால் கோவில் நடக்கிற அட்டூழியம் இருக்குது பாருங்கள் அப்பா. அதாவது மக்களே தான் மக்களுக்கு தப்பு பண்ணிக்கிறாங்களே கண்டி கடவுள் ஒன்றும் யாருக்கும் எதையும் இப்படி தான் வரணும் அப்படி தான் வரணும்னு யாருக்கும் சொல்லலை. நம்மளோட வேலைகளை நம்ம கரெக்டாக, நமக்கு லைன் இருக்குது, காசு கொடுத்தா சீக்கிரம், அதாவது கொஞ்சம் நெருக்கமாக பார்க்கலாம் கடவுளை, கொஞ்சம் கிட்டக்க பார்க்கலாம், கொஞ்சம் தள்ளி பார்க்கலாம், அதுவும் ஃப்ரீ தரிசனம் தள்ளி பார்க்கலாம். அது அவங்கவுங்க சௌகரியத்துக்கு அவங்களால முடிஞ்ச காசை செலவு பண்ணி நம்ம கடவுளை போய் பார்க்கறது தப்பு கிடையாது. ஆனால் அதுலேயும் ஒரு அநியாயம் பண்ணிட்டு போகிறாங்க பார்த்தியா, அதுதான் வந்து தப்புன்னு சொல்கிறேன். ஏன்னா கடவுள் எல்லாருக்கும் அருள் கொடுக்க தான் போகிறாரு, இவருக்கு கொடுக்கணும் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு யாருக்கும் சொல்லலை. இருந்தாலும் நமக்குன்னு ஒரு செயலை நம்ம கரெக்டாக செஞ்சோம்னாக்கா அதுக்குரிய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ 100 ரூபா கட்டி நம்ம போகிறோன்னா அந்த 100 ரூபா அந்த கோவில் பராமரிப்புக்கு பயன்படுத்திக்குவாங்க. இல்லை அரசாங்கம் எடுத்துக்கோ, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம காசு கொடுத்து பார்க்கறது தப்பு கிடையாது. அதுலேயும் ஒரு நியாயம் வேணும் தான் நான் சொல்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி யாராவது க்யூவில் போய் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சால் தட்டி கேட்டுட்டு வாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம கேட்குறதுனால நம்மள ஒன்றும் யாரும் எதுவும் சொல்லிட போகிறதில்ல. ஆனால் நாம் வந்து கரெக்டாக கேட்டுட்டு வரணுன்றதை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சமையலை பாருங்கள். நான் பேசுனது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வந்து அனுபவிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து இந்த காரக்குழம்பு வந்து சொல்லப்போனால் சூப்பராக இருந்ததுங்க. ஒன்றும் இல்லை, வெங்காயமும் தக்காளியும் வதக்கிட்டு நான் வந்து அந்த கத்திரிக்காவும் கருணக்கிழங்கும் வதக்கிட்டு தக்காளி மட்டும் அரைச்சி விட்டுட்டேன். அரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்களே, அது தேங்காய் அரைச்சி அந்த குழம்பு தூள்லாம் போட்டு கொதித்த பிறகு அப்புறம் தேங்காய் அரைச்சி விட்டு ஊற்றி மூடி வச்சுட்டேன். மூடி வச்சு நல்லா கொஞ்சம் மீடியமான தீயில வச்சு எடுத்தபோது நல்லா ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருந்தது இந்த காரக்குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப டீட்டெயிலாக வந்து சமையலாகவும் அந்த வீடியோ போடல. அதே மாதிரி எனக்கு என்ன தோன்றதோ அதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன். இப்போ என்னோடய வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். நம்மளும் நிறைய விஷயம் பேசலாம். இந்த வீடியோ யூடியூப் பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களோட ஷேர் பண்ணும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸு வருவாங்க. நமக்கும் அது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நம்ம வீடியோ போடுற மக்கள் பார்க்குறாங்கன்னும் போது அது போடுறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தான். என்ன தான் காசு பணத்துக்காக நம்ம வீடியோ போடுறோம் சம்பாதிக்கிறோம் அப்படின்றத விட என்னோடய சேனலில் இன்னும் காசுலாம் வரலைங்க. நான் அதுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணலாம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கீரை பொரியல் தான் இப்போ செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஹெல்த்தியும் கூட. நம்ம தேங்காய் அந்த கீரையை மட்டும் பறித்து பொரியல் பண்ணி சாப்பிட்றத விட இந்த தண்டு மட்டும் எடுத்து வச்சு நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து கூட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி பொரியலாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலையும் மிச்சம், நிறையவும். இப்போ கூட்டெல்லாம் செஞ்சால் நிறைய ஆகிடும், அதுக்கப்புறம் யார் சாப்பிட்றதுன்னு யோசிப்போம். அதனால் இப்போ என்னோடய ஃபேமிலியெல்லாம் பார்த்திங்கன்னா நானும் அவர் மட்டும்தான் இந்த பொரியல்லாம் சாப்பிடுவோம். பசங்கள்லாம் வந்து இந்த கீரை பொரியல், கீரை கடையில் அதெல்லாம் வந்து கீரை கடையில் வந்து லைட்டாக எடுத்துப்பாங்க, அவ்வளோதான். கீரை பொரியல்லாம் சாப்பிட்றதே இல்லைங்க. அது என்னன்னே தெரில. நானும் எது ஏதோ வகையில் சொல்லி பார்க்குறேன். காலேஜ் படிக்க வயசு வந்துச்சு, 10த்தும் படிக்கிறாங்க. அவங்க பொரியல் கீரை பொரியலே சாப்பிட மாட்றாங்க. அது என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. நானும் எவ்வளோ சொல்லி பார்க்குறேன், கேட்கல. அவங்க வயசுக்கு அவங்க லைஃப்பை மூவ் பண்ணும்போது வேணால் அம்மா சொன்னாங்களே அப்படின்னு அப்போயாவது சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம கீரை பொரியல் செய்கிறத நீங்கள் பாருங்கள்.
இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுடலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து குக்கிங் ஆயில் தான் விட்டேன். தேங்காய் எண்ணெய் விட்டு பொரியல் பண்ணும்போது நிறைய பொரியல், எந்த பொரியல் செஞ்சாலும் நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், நிறைய போட வேண்டாம். கொஞ்சமாக அந்த பொரியல்லாம் பண்ணும்போது கடுகு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் போடலாம். வெங்காயம் ஆப்ஷன் தான், வெங்காயம் போடனாலும் போடலாம், போடலைனாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் இப்போ குக்கிங் வீடியோலாம் பார்த்திங்கன்னா சில பேர் அப்படியே என்ன சொல்கிறது, ரொம்ப பர்ஃபெக்டாக எடுத்து வீடியோவாக போடுறாங்க. பட் அதுக்காக நிறைய டைம் எடுத்து அதெல்லாம் செய்யணும் போல். என்னால் வந்து அந்தளவுக்கு எஃபெக்ட் போட்டுலாம் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் டெய்லி ஷார்ட்ஸ்லேயுமே ஒரு நிமிஷத்துலேயே சமையலே சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க இப்போ இருக்கிற யூடியூபர்ஸ்லாம். இப்போ சின்னதாக ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை தான் சேர்த்துட்டேன். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேணாம், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கீரை தண்டு இதுதான். இது வந்து பெருசாக வளர்ந்ததுன்னா கீரை தண்டு பெரிய விரல் விரல் சைஸுக்கு கிடைக்கும் தண்டு. இது வந்து நான் அந்த கீரையிலேருந்து கீரையை மட்டும் பறித்து பொரியல் பண்ணிவிட்டு அந்த தண்டை எடுத்து வச்சுருந்தேன். இது வதங்குச்சுன்னா கொஞ்சம் தாங்க ஆகும். ஆனால் தேங்காய் போட்டோம்னா கொஞ்சம் நிறையவா தெரியும். இப்போ இது ஒன்றும் இல்லை, நம்ம குழம்பு மிளகாத்தூளும் உப்பும் போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து தேங்காய் துருவல் போட்டு இறக்க வேண்டியதான். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதோட நீங்கள் வந்து பொரியல் செஞ்சு முடிக்கிறதும் அப்புறம் சாதம் வடிக்கிறதும் பார்த்துக்கோங்க. இன்றைய சமையல் வந்து, அதாவது இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வியாழக்கிழமை எடுத்த சமையல் தான். காரக்குழம்பு தொட்டுக்கிறதுக்கு கீரை பொரியல் மறுபடியும் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். Okay, bye, thank you.